Friends, நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நிறைய கேர்ள்ஸ்க்கு வந்துட்டு பீரியட்ஸ்க்கு முன்னாடி ஒரு ஒன் வீக் பார்த்தீங்க அப்படின்னா ஃபேஸில் நிறைய சேஞ்சஸ் இருக்கும். ஏன்னா நிறைய பேருக்கு பார்த்துருப்போம், ஒவ்வொரு மாதமும் ஒன்று ஒன்று வந்து வந்து முகத்தில் அப்படியே கிட்டத்தட்ட பத்து பன்னெண்டு இருக்கும். அப்போ இந்த ரெண்டு ஓவரையும் மாற்றி மாற்றி இருக்கும்போது தான் அந்தந்த சைடில் வந்து நம்மளுக்கு அந்த பிம்பிள்ஸ் வந்து வருது. இதுக்கு வந்து ஃபர்ஸ்ட்டு ஸ்டெப், நம்ம இந்த சொல்யூஷனை தேடி போகிறதுக்கு முன்னாடி ஸோ அந்த முழு புரதங்கள் தான் நம்மளோட கொலாஜன் அந்த மாதிரி ஸ்கின் ரிப்பேரிங் ஒர்க்ஸ் எல்லாத்தையுமே பேலன்ஸ் பண்ணக்கூடியது. தினம் வந்துட்டு இதுலேருந்து ஒரு ரெண்டரை கிராம், இந்த சீட்லேருந்து ரெண்டரை கிராம், மொத்தமே அஞ்சு கிராம். அந்த அளவுக்கு ஒரு குட்டி உருண்டையாக நீங்கள் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா டென்ஷன், அந்த ஸ்ட்ரெஸ், ஒரு மாதிரி பயமாகவே இருக்கிற அந்த மனப்பதட்டம், இன்டைஜஷன் ப்ராப்ளம், இந்த மாதிரி எல்லா விஷயத்துக்குமே ரெகுலராகவே இதை ஒரு உங்களோட ரொட்டீன் க்ரீமாக நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா அடுத்து உங்களுக்கு அந்த மாதிரி ப்ராப்ளமே வராது. ஸோ இது ரொம்ப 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 எஃபெக்டிவான ஒரு சீரம். நிறைய கேர்ள்ஸ்க்கு வந்துட்டு பீரியட்ஸ்க்கு முன்னாடி ஒரு ஒன் வீக் பார்த்தீங்க அப்படின்னா ஃபேஸில் நிறைய சேஞ்சஸ் இருக்கும். நான் ஏற்கனவே வந்துட்டு பிஎம்எஸ்னு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதில் என்ன சொல்லியிருப்போம் அப்படின்னா, அதுக்கு முன்னாடி நிறையா வயிறு வலிகள், அந்த மாதிரி இரிட்டேஷன், மூட் ஸ்விங், இதெல்லாம் நம்ம எப்படி கண்ட்ரோல் பண்ணுறது அப்படிங்கிறதுக்கு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். பட் ஆனால் இந்த வீடியோ வந்து ரொம்ப சும்மா சிம்பிளாக ஷார்ட்டாக இருக்க போது என்ன அப்படின்னா, உங்களோட ஸ்கின்ல வந்து ஏன் மாற்றங்கள் வருது, முகம் மட்டும். நிறைய எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு முகம் வந்து டார்க்கன் ஆயிரும். இன்னொரு பிரச்சனை ஆக்னின்னு சொல்கிற மாதிரி ஒரு பிம்பிள்ஸ், அதில் இன்ஃபெக்ஷனோட வரும். அதுவுமே பார்த்தீங்கன்னா ஒரு தடவை ஒரு கன்னத்தில் வரும், இன்னொரு தடவை வேறு சைடு வரும், ரெண்டு சைடும் மாறி மாறி வரும். அது ஏன் இந்த மாதிரி கருப்படைஞ்சால் கூட அதை நம்ம எப்படி மெயின்டைன் பண்ணுறது, அதோட உணவு பழக்க வழக்கங்கள் என்ன, அதுக்கு வந்து எக்ஸ்டர்னலாக நம்ம என்ன அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இயற்கையாகவே எல்லாருக்கும் தெரிஞ்ச மாதிரி ஒரு ஹார்மோன் இம்பேலன்ஸ் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். பட் அதில் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட பீரியட் சைக்கிள் முடிஞ்சதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு ஒரு டென் டேஸ் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து ஈஸ்ட்ரோஜன் வந்து ஹையாக இருக்கும். ஈஸ்ட்ரோஜன் ஹையாக ஆகும்போது லைட்டாக நம்மளுக்கு ஸ்கின் எப்படி இருக்கும்னா கொஞ்சம் ட்ரைனஸ், ஒரு சிலருக்கு ரொம்ப ஹையாச்சு அப்படின்னா ட்ரைனஸ், ரிங்கிள்ஸ் அதெல்லாம் அந்த ஒரு மொத பத்து நாள் வந்து நம்ம ஸ்கின்ல கொஞ்சம் தெரியும். அதுக்கப்புறம் பார்க்குறீங்கன்னா பத்தாவது நாள்லேருந்து அந்த ஓவலேஷன், அதாவது முட்டை வந்து வெடிப்பட்டு நல்லா வெடித்து அதுக்கப்புறம் அது ரெடி ஆகும் இல்லையா அடுத்த periods வர்றதுக்கு, அந்த டேஸ் பார்த்தீங்கன்னா அது ஒரு நடுவில் வந்து ஒரு ஒன் வீக். ஸோ டோட்டல் வந்து டுவெண்ட்டி எயிட் டேஸில் இங்கிட்ட ஒரு பத்து நாள், இங்கிட்ட ஒரு பத்து நாள், நடுவில் பார்த்தீங்கன்னா ஒரு five days or one week, இல்லை இங்கிட்ட ஒரு செவன், இங்கிட்ட ஒரு செவன், இதை வந்து நீங்கள் அப்படி டிவைட் பண்ணிக்கலாம். பட் ஓவலேஷன் பீரியட் மட்டும் பார்த்தீங்கன்னா லேடிஸோட ஸ்கின் பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருக்கும், ரொம்ப ஷைனாக இருக்கும், ரொம்ப க்ளோவாக இருக்கும், ஃபேராக இருக்க மாதிரி இருக்கும். இதுக்கு காரணம் என்னென்னா அந்த பீரியடில் தான் ஈஸ்ட்ரோஜனும் ப்ரொஜெஸ்ட்ரானும் ரொம்ப கரெக்டாக மெயின்டைன் ஆகும். மெயினாக அந்த ப்ரொஜெஸ்ட்ரான் வந்து கொஞ்சம் முட்டை வெடிக்கிறதுக்காக கூடும். ஸோ ப்ரொஜெஸ்ட்ரான் வந்து கூடும்போது ஈஸ்ட்ரோஜனுமே அதுக்கு ஈக்குவலாகவே இருக்குன்ற பட்சத்தில் நம்ம பாடியில் கொலாஜன் வந்து நல்லா பூஸ்ட் ஆகும். ஸோ அந்த கொலாஜன்கிற ப்ரோட்டீன் தான் நம்மளோட ஸ்கின் க்ளோவுக்கு வந்து வேணும். அப்போ அந்த க்ளோ வந்து அந்த ப்ரோட்டீனால தான் நம்மளுக்கு கிடைக்குது. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கடைசி டென் டேஸ், ஒரு சிலருக்கு செவன் டேஸ். அது எப்படின்னா அவங்களோட இம்யூனிட்டி பொறுத்து, அவங்களோட எதிர்ப்பு சக்தியை பொறுத்து தான் அந்த விஷயங்கள் வந்து மாறுபடும். ஒரு சிலருக்கு அந்த பத்து நாள்லையுமே ரொம்ப டல் ஆகிடுவாங்க, ஒரு சிலர் ஒன் வீக் தான் இருப்பாங்க. இது வந்து அவங்களுடைய எதிர்ப்பு சக்தி பொறுத்தும் தான் அந்த ஹார்மோன் இம்பேலன்ஸ் வந்து மாறுபடுது. ஸோ அப்படி இருக்கிறப்போ லாஸ்ட் அந்த ஒன் வீக் என்ன ஆகுது அப்படின்னா ப்ரொஜெஸ்ட்ரான் வந்து அவங்களுக்கு ரொம்ப ஹை ஆகுது, ஈஸ்ட்ரோஜன் ரொம்ப லோ ஆகிடுது. ஸோ அதனால என்ன ஆகும்னா அவங்களோட பாடியில் சீபம் அப்படின்னா நம்மளோட ஸ்கின்னுக்கு கீழே ஒரு கிளாண்ட் இருக்குது, செபேஷியஸ் கிளாண்ட் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க இந்த சொல்லப்போனால் அந்த அந்த வியர்வைகளை வந்து உருவாக்குற ஒரு கிளாண்டு. ஸோ அதை வந்து என்ன பண்ணுன்னா கொஞ்சம் அந்த போர்ஸ் எல்லாம் வந்து அந்த உள்ளே இருக்கிறதுல வந்து போர்ஸ் ஓப்பன் பண்ணி சீபம் ப்ரொடக்ஷன் வந்து அதிகமாக இருக்கும். ஸோ அந்த அதிகமாக இருக்கிறது தான் ஆனால் காரணம். பட் அதிகமாக இருக்குது, ஆனால் மேலே ஏன் வரல அப்படின்னா போர்ஸையும் வந்து க்ளோஸ் பண்ண வைக்குது. அது அந்த அந்த நேரத்தில் ப்ரொஜெஸ்ட்ரான் அதிகமாக இருக்கும்போது நம்மளோட போர்ஸ் எல்லாமே க்ளோஸ் ஆகுது. அப்போது அதுக்கு அடியில் இருக்கிற லேயரில் அதிகமான சீபமும் க்ரியேட் ஆகும்போது தான் அந்த டார்க்னஸ் வருது. அதே ஏன்னா அது வந்து டீஹைட்ரேட் ஆயிடுது, ஸ்கின்னுக்கு வந்து தேவையான கொலாஜனை அது கொடுக்கலை அப்படிங்கிறப்போ ரொம்ப ட்ரையாக மொதல் ஆகிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் போர்ஸ்லாம் க்ளோஸ் ஆகுறதுனால அந்த கிளான்ஸில் இருக்கிற அப்போ அந்த உள்ளே தங்கி இருக்கு இல்லையா, அந்த ஸ்வெட் வந்து வெளியே வரல, போர்ஸ் வந்து க்ளோஸ் ஆகிடுக்கு. ஸோ அப்படிங்கிறப்போ அது வந்து ஆக்னியாக ஃபார்ம் ஆகி பிம் அதாவது பிம்பிள் பிம்பிள் ஃபார்ம் ஆக்னிங்கிறது மேலே வந்து இன்ஃபெக்ஷனாகவும் இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஃபார்ம் ஆகுறதுக்கு காரணமும் அதுதான். ஸோ இதில் ஏன் ஒரு சைடு ஒருக்க வருது இன்னொருக்க அடுத்த சைடு வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மெயினாக வந்துட்டு இங்கே தான் வரும், நாடியில் இங்கே கீழே, ஒரு சிலருக்கு தான் கன்னத்தில் வரும் ரேராக. ஸோ அது ஏன் அப்படின்னா யூட்ரஸ் பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு லெஃப்ட் ஓவரியிலேருந்து ஒரு மாதம் வந்து முட்டை வெடித்து வரும், அடுத்த மாதம் ரைட் ஓவரியிலேருந்து வெடித்து வரும். அப்போ இந்த ரெண்டு ஓவரியும் மாற்றி மாற்றி இருக்கும்போது தான் அந்தந்த சைடில் வந்து நம்மளுக்கு அந்த பிம்பிள்ஸ் வந்து வருது. ஸோ இதுதான் வந்து மாறி மாறி வர்றதுக்கான காரணங்கள். ஸோ இப்போ ஓவராலாக நம்மளுக்கு தெரிஞ்சிருச்சு ஈஸ்ட்ரோஜன் அண்ட் ப்ரொஜெஸ்ட்ரானோட டிஃப்ரென்ஸ், அதனால வர்ற அந்த சீபம் ப்ரொடக்ஷன், அதனால வர்ற ஸ்கின்ல டீஹைட்ரேஷன், இதுதான் இதோட ரீசன். ஓகே, இதுக்கு வந்து ரீசன் தெரிஞ்சாச்சு. இப்போ இதுக்கு வந்து ஏதாவது சொல்யூஷன் இருக்கா? கண்டிப்பாக சொல்யூஷன் இருக்குது. பட் இதுக்கு வந்து ஃபர்ஸ்ட்டு ஸ்டெப், நம்ம இந்த சொல்யூஷனை தேடி போகிறதுக்கு முன்னாடி மொத நம்ம அந்த ஒரு வாரம் உணவுகளை தான் மொத சரி பண்ணணும். அந்த ஒரு வாரத்தில் தவிர்க்க வேண்டிய உணவுகள், கண்டிப்பாக உங்களுக்கு இந்த பிரச்சனை இருக்குது அப்படின்னா நீங்கள் தவிர்க்க வேண்டிய உணவுகள் வந்து அதில் ஃபஸ்ட்டு லிஸ்ட் வந்து இனிப்பு. ஏன் அப்படின்னா நீங்கள் இனிப்பு பதார்த்தங்கள் சாப்பிடும்போது உங்களோட இன்சுலின் வந்து ரொம்ப ஹையாக ஸ்பைக் ஆகிக்கிட்டே இருக்கும். அந்த இன்சுலின், அதிகப்படியான இன்சுலின் தான் கருப்பு தன்மையை எங்கே வேணாலும் உருவாக்கும். நம்ம ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கோம், கருப்பு நம்மளோட கழுத்து கருப்பு திட்டுன்னு, அதுலலாம் நம்ம சொல்லியிருப்போம் கம்ப்ளீட்டாக அது வந்து ஹார்மோன் இம்பேலன்ஸ் தான். ஸோ அந்த மாதிரி கருப்பு திட்டுகள் வந்து அதிகமான இன்சுலின் உடம்புல சுரக்கும் போது தான் வரும். அப்போ அந்த அதிகமான இன்சுலினை கட்டுப்படுத்துறதுக்கு கண்டிப்பான முறையில் நீங்கள் வந்து இனிப்பை வந்து குறைக்கணும். அதுக்கடுத்து ஒயிட், அதாவது மைதா, மைதாவில் செஞ்ச பதார்த்தங்கள், அதுவும் ரொம்ப அதிகமாக இன்சுலினை வந்து தூண்டிவிடும். ஸோ அதனால் இன்சுலினை தூண்டுற உணவுகள் அப்படின்னு போட்டாலே ஹை கிளிசமிக் இண்டெக்ஸ் அப்படின்னு போட்டிங்கன்னா ஹை கிளிசமிக் இண்டெக்ஸ் உள்ள எல்லா ஃபுட்டுமே இன்சுலினை வந்து நம்மளுக்கு தூண்ட தான் போகுது. ஸோ அதை செக் பண்ணி அந்த ஃபுட்ஸை கண்டிப்பாக நம்ம குறைக்கணும். ரெண்டாவது, நல்ல ஜாக்கிங் போகணும். ஆக்சுவலாக வாக்கிங் கூட கிடையாது, அந்த ஒரு ஒன் வீக் வந்து ஜாக்கிங் பண்ணிங்கன்னா அந்த ஹார்மோன் இம்பேலன்ஸை வந்து நம்மளால் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ண முடியும். ஸோ இந்த ஒரு ரெண்டு விஷயங்கள், இனிப்பை க இது பண்ணணும், கண்டிப்பான முறையில் ஜாக்கிங் பண்ணணும். ஸோ இந்த ரெண்டும் நீங்கள் செய்யணும். அதுக்கடுத்து மூணாவது க்ரூ க்ரூசிஃபெரஸ் வெஜிடபிள்ஸ் நம்ம நீங்கள் வந்து லிஸ்ட் பண்ணுங்கள், அது கூகுளில் அந்த லிஸ்ட்டே காமிச்சிரும். ஆனால் அதில் ரெண்டு வந்து ரொம்ப ஈஸியாக நம்மளுக்கு கிடைக்கும். காலிஃப்ளவரும் அதே மாதிரி இன்னொன்று முட்டைக்கோஸ். இந்த ரெண்டையுமே வந்து ஏதாவது ஒரு ஃபார்மில் ஒரு வதக்கி சாப்பிட்றதோ இல்லை காலிஃப்ளவர்லாம் சூப்பாக எடுத்து சாப்பிட்டீங்க அப்படின்னாலும் ரொம்ப நல்லது. பச்சையாக கூட மேலே இருக்கிற அந்த ரெண்டு தோல் மட்டுமே மிக்சியில் அடித்து அந்த தண்ணி வடிகட்டி குடிச்சிங்கனாலும் நம்மளோட பிஹெச்சும் அழகாக மெயின்டைன் ஆகும், பிஎம்எஸ் சின்ட்ரோம் அந்த விஷயங்களும் குறையும். அதே மாதிரி இந்த ஸ்கின் பிரச்சனையும் வந்து உங்களுக்கு குறையிறதுக்கு ரொம்பவே வாய்ப்பு இருக்குது. ஏன் அப்படின்னா க்ரூசிஃபரஸ் வெஜிடபிள்ஸ் பொறுத்த வரைக்கும் பைட்டோ ஈஸ்ட்ரோஜன் அப்படின்னு இருக்குது. அதாவது பிளான்ட்ல இருந்து கிடைக்கிற ஈஸ்ட்ரோஜன், அதுதான் வந்து பைட்டோ ஈஸ்ட்ரோஜன். ஸோ அது வந்து கொஞ்சம் நம்மளுக்கு வந்து செயற்கையாக நம்ம கொடுக்குறோம். அப்போ ஏன்னா நான் சொல்லியிருந்த மாதிரி ஈஸ்ட்ரோஜன் தான் அந்த இடத்துல ரொம்ப லோவாக இருக்குது. ஸோ அது வந்து இயற்கை, அதை போய் நம்ம வந்து ஹார்மோன் டேப்லெட் போட்டோ எதுவுமே மாற்ற முடியாது. ஏன்னா முட்டை வெளி வரணும்னா ப்ரொஜெஸ்ட்ரான் தான் ஹை ஆகணுங்கிறது தான் நம்மளுக்கே கடவுள் கொடுத்த ஒரு நேச்சர் சிஸ்டம், நம்மளோட பாடியோட சிஸ்டம். ஸோ அதை போய் நம்ம கம்ப்ளீட்டாக சேஞ்ச் பண்ணுறது நல்லதும் இல்லை. பட் பிளான்ட் பேஸ்டாக இந்த மாதிரி பைட்டோ கெமிக்கல்ஸ் கொடுக்கும்போது, பைட்டோ ஈஸ்ட்ரோஜன் உள்ள உணவுகள் எடுக்கும்போது கொஞ்சம் உங்களுக்கு வந்து அது நியூட்ரலைஸ்ட் ஆகும். ஸோ அந்த ஸ்கின்ல அந்த பிரச்சனைகள் வந்து மாறுபடும். அதுக்கப்புறம் முக்கியமான இது என்ன எடுக்கணும் அப்படின்னா புரோட்டீன். நம்ம எல்லாருக்குமே தெரியும், புரதச்சத்துகள் அதிகமாக எடுக்க எடுக்க இந்த கொலாஜன், ஸ்கின்ல இருக்கிற அந்த கொலாஜனும் வந்து இம்ப்ரூவ் ஆகும். அது இம்ப்ரூவ் ஆச்சுனாலே நல்லா வந்து கரெக்டாக தேவைக்கேற்ற சீபம் வரும், மேலே வரும், ஓப்பன் ஆகும் போர்ஸு. ஸோ அப்போ ப்ரோட்டீன் எடுக்கும்போது இந்த பிரச்சனைகளை ஐம்பது சதவீதம் தவிர்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ப்ரோட்டீன்னா அதுலேயும் முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா எக்கு தான். காலையில் அந்த ஒரு வாரம் உணவுகளில் நீங்கள் வேறு எல்லா உணவுகளையும் குறைச்சிட்டு நல்லா முட்டை, ரெண்டு முட்டை வந்து ஆம்லேட் போட்டு சாப்பிட்லாம். சிலருக்கு வந்து பாயில் பண்ண எக் சேராது. ஸோ ரெண்டு முட்டை எடுத்து அதை மட்டுமே சாப்பாடாக நீங்கள் சாப்பிட்லாம். அது சாப்பிடும்போது முழு புரதங்கள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அந்த முழு புரதங்கள் தான் நம்மளோட கொலாஜன் அந்த மாதிரி ஸ்கின் ரிப்பேரிங் ஒர்க்ஸ் எல்லாத்தையுமே பேலன்ஸ் பண்ணக்கூடியது. ஸோ அட்லீஸ்ட் அந்த ஒரு வாரமாவது காலையில் டெய்லி ரெகுலராக ரெண்டு முட்டை மட்டுமே சாப்பிட்டுட்டு வரலாம். நான் வந்து வெஜிடேரியனாக இருக்கேன். ஸோ எனக்கு இந்த புரதங்கள்னால் ஏகப்பட்ட புரதங்களுக்கு இருக்குது நம்மளுக்கு. அதுலேயும் மெயினாக முளைக்கெட்டுன அந்த ஒரு பாசி பயிறு, இந்த மாதிரி முளைக்கெட்டின தானியங்கள் எடுக்கும் போது நம்மளுக்கு வந்து முழு புரதங்கள் வந்து கிடைக்கிது. அப்படி இல்லைன்னா பன்னீர், பன்னீர் மட்டுமே ஒரு பவுல் காலையில் சாப்பிட்டுட்டு போகலாம். இந்த மாதிரி புரதங்கள் சாப்பிட சாப்பிட உங்களோட அந்த ஒரு வாரம் உங்களோட ஸ்கின் வந்து ரொம்ப அழகாக மெயின்டைன் ஆகும். இந்த மாதிரி ஒரு டி ஒரு டல்லாக இருக்கும், அதாவது என்ன வலியுதுன்னு சொல்ல முடியாது, ஆனால் பிம்பிள்ஸ் மட்டும் ரெண்டு வரும், ஆனால் கருப்படிஞ்சு டல்லாக இருக்கும், முகமும் வீங்கி இருக்கும். ஸோ இந்த எல்லா பிரச்சனைகளுமே இந்த மார்னிங் வந்து ப்ரோட்டீன் எடுக்கிறது மூலமாக உங்களால் நல்லாவே கட்டுக்குள்ளே கொண்டு வர முடியும். அதுவும் நான் சொன்ன மாதிரி க்ரூசிஃபரஸ் வெஜிடபிள்ஸ் அது அதையும் நீங்கள் எடுத்துக்கோங்க. அடுத்து முக்கியமான ஒரு டீ இருக்குது, பட்டை. நான் எல்லா இதுலேயும் சொல்கிற மாதிரி ஹார்மோன் பேலன்சர் வந்து பட்டையும் வெந்தயமும். ஸோ இந்த இடத்துல பட்டை மட்டும் ஒரே ஒரு பிஞ்ச், ஒரு நூறு எம்எல் தண்ணியில் ஒரே ஒரு பிஞ்ச் போட்டு கொதிக்க வச்சு அதை ஒரு ஐம்பது எம்எல்லாக அதை நல்லா வந்து சுண்ட வச்சு அதில் ஒரு அரை டீஸ்பூன் ஹனி வந்து டம்ளரில் ஊற்றி அதை நம்ம வடிகட்டி ஒரு நாலு மணிக்கோ இல்லை காலையில் பதினோரு மணிக்கோ, நாலு மணினா சாயங்காலம் நாலு டு அஞ்சு டீக்கு பதிலாக இதை வந்து நீங்கள் சேர்த்துட்டு வந்தீங்கன்னா அதுவும் பெஸ்ட் ஹார்மோன் பேலன்சர். அண்ட் முக்கியமாக காஃபி அவாய்ட் பண்ணும். காஃபி வந்து நம்மளுக்கு அந்த டைம் வந்து ரொம்ப நம்மளோட பிளட்டோட பிஹெச்சையும் சேஞ்ச் பண்ணும், அது நம்மளுக்கு இரிட்டன்ட் பண்ணும், ஸ்கின்னோட இந்த சில விஷயங்களுக்கும் அது உள்ளே குறுக்க போகும். ஸோ அதனால காஃபியை வந்து கண்டிப்பாக நீங்கள் நிப்பாட்டி தான் ஆகணும். அந்த ஒரு வாரம் கம்பல்சரியாக இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்க காஃபி குடிக்கிறத கண்டிப்பாக நிப்பாட்டுங்க. ஸோ அப்போவே காஃபி நிப்பாட்டினா கூட நிறைய காஃபியும் சுகரையும் நீங்கள் நிப்பாட்டினாலே உங்களோட ஸ்கின்ல வந்து நிறைய சேஞ்சஸ் நீங்கள் பார்க்கலாம். ஓகே, இப்போ நம்ம பார்த்தது எல்லாமே இன்டர்னலாக எப்படி வந்து நம்மளோட ஹார்மோனை பேலன்ஸ் பண்ணலாம். ஸோ ஹார்மோனை இந்த இடத்துல நம்ம வந்து மாற்றலை, ஹார்மோனை நம்ம பேலன்ஸ் தான் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இதில் இன்னும் ஒரு அருமையான ஒரு தீர்வு இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா சன்ஃப்ளவர் சீட், அதாவது சூரியகாந்தி விதையும் நம்மளோட வெள்ளை எள்ளு, இந்த ரெண்டு சீட்ஸுமே ஈக்குவலாக பொடி பண்ணிவிட்டு அந்த கடைசி ஒரு பத்து நாள் வந்து நீங்கள் அதை வந்து ஒரு ஸ்பூன் போட்டு அப்படியே சாப்பிட்லாம். இல்லை அதை ஒரு உருண்டையாக்கி அதில் கொஞ்சமாக கருப்பட்டி மிக்ஸ் பண்ணி ஒரு உருண்டையாக்கி அப்போ தான் அது செய்யணும். இல்லைன்னா அது எண்ணெய் சீக்கு ஸ்மெல் வந்துடும். ஸோ அந்த கடைசி ஒரு வாரம் அதையும் ரெகுலராக தினம் வந்துட்டு இதுலேருந்து ஒரு ரெண்டரை கிராம், இந்த சீட்லேருந்து ரெண்டரை கிராம், மொத்தமே அஞ்சு கிராம், அந்த அளவுக்கு ஒரு குட்டி உருண்டையாக நீங்கள் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா உங்களோட ஹார்மோன் அந்த ப்ரொஜெஸ்ட்ரானோடதையும் ஈஸ்ட்ரோஜனையும் கரெக்டாக பேலன்ஸ் பண்ணி பீரியட்ஸுமே ரெகுலராக வரும். ஒருவேளை உங்களுக்கு டேட் தள்ளி தள்ளி வந்தால் கூட இந்த ரெண்டு சீட் மூலமாக உங்களால் அதை கண்ட்ரோல் பண்ண முடியும். ஸோ இதை எடுத்துக்கலாம். இப்போ எக்ஸ்டர்னலாக வரலாம். எஸ், எக்ஸ்டர்னலாக இந்த இடத்துல உங்களுக்கு ரொம்ப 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 உபயோகமாக இருக்கிற ஒரு ஈஸியாக பண்ணக்கூடிய ஒரு விஷயம் நான் சொல்கிறேன். நம்மளோட சோத்துக்கத்தாழை, சோத்துக்கத்தாழை ஜெல் எடுத்துக்கோங்க. அது கூட ரோஸ் எசென்ஷியல் ஆயில்னு ஒன்று கிடைக்கும். அது வந்து நம்மளோட ஆன்லைனில் ஈஸியாகவே அவைலபிளாக தான் இருக்குது. ஒரே ஒரு எசென்ஷியல் ஆயில் தான். ஆனால் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரோஸ் எசென்ஷியல் ஆயில் அப்படிங்கிறது இந்த பிரச்சனைக்காக மட்டுமே இல்லை, உங்களோட பீரியட்ஸ் சம்மந்தப்பட்ட எல்லா பிரச்சனைக்குமே அது உதவுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா ரோஸ் எசென்ஷியல் ஆயில் வந்து நம்ம மூளையில் இருக்கிற என்டார்ஃபின்ற ஹார்மோனை தூண்டுறது மூலமாக அந்த பிஎம்எஸ் பிரச்சனைகள், அந்த டென்ஷன், அந்த ஸ்ட்ரெஸ், ஒரு மாதிரி பயமாகவே இருக்கிற அந்த மனப்பதட்டம், இன்டைஜஷன் ப்ராப்ளம், இந்த மாதிரி எல்லா விஷயத்துக்குமே அந்த நேரங்கள் வர்ற அந்த ஹார்மோன் இம்பேலன்ஸை இந்த ரோஸ் எசென்ஷியல் ஆயில் வந்து ரொம்ப அழகாக ஸ்டெபிலைஸ் பண்ணுது. நம்ம நிறைய கேட்டிருப்போம், கல்யாணங்கள், ஃபர்ஸ்ட் நைட் ரூம், எங்கே எதுலேயுமே வந்து அந்த ரோஸ்க்கு வந்து முதலிடம் இருக்கிறதுக்கு ஒரு காரணம் வந்து மல்லிகைக்கு அடுத்து ரோஸ் வந்து அவ்வளோ அருமையான ஒரு எசென்ஷியல் ஆயில் நம்மளோட செக்ஷுவல் ஹார்மோன்ஸை கரெக்டாக பேலன்ஸ் பண்ணுறதுக்கு. ஸோ ஒரு ஓரளவுக்கு ஒரு சொல்ல போனோம்னா ஒரு ஃபைவ் எம்எல் வந்து நீங்கள் ரியல் சோத்துக்கத்தாழ அந்த ஜெல் ஃபைவ் எம்எல் எடுத்துக்கலாம். இல்லை நீங்கள் நீங்கள் வந்துட்டு அதை ரெடிமேடாக வாங்கினீங்கனாலுமே ஃபைவ் எம்எல் மட்டும் க்ரீமாக எடுத்து வச்சுக்கோங்க. அது கூட ஒரு பத்து சொட்டு மட்டும் ரோஸ் எசென்ஷியல் ஆயில் போடுங்க. பத்து கூட ரொம்ப உங்களுக்கு ஃப்ராக்ரன்ஸ் பிடிக்காது அப்படின்னா ஒரு அஞ்சு சொட்டே போதும். ஏன்னா ரோஸ் எசென்ஷியல் ஆயில் வந்து அவ்வளோ பவர், அவ்வளோ கான்சன்ட்ரேட்டட்.
எக்காரணத்தை கொண்டும் ரோஸ் எசென்ஷியல் ஆயிலை தனியாக ஸ்மெல் பண்ணுறதோ இல்லை தனியாக எடுத்து ஸ்கின்ல அப்ளை பண்ணுறதோ கூடவே கூடாது. இருக்கிறதுல எசென்ஷியல் ஆயிலில் ஹை கான்சன்ட்ரேஷன் வந்து ரோஸ் தான். ஸோ அதனால் அது ஒன்லி அஞ்சு கூட உங்களுக்கு வந்து இது வரைக்கும் நீங்கள் ஆயில்ஸே யூஸ் பண்ணதில்லை சீரமே அப்படின்னா அஞ்சு சொட்டே உங்களுக்கு வந்து போதுமானது. இந்த அஞ்சு எம்எல்லோட ஆலோவேரா ஜெல் நீங்கள் ரெடிமேடாக வாங்கினாலும் சரி, இல்லை அப்படின்னா உங்கள் வீட்டோட செடியிலேருந்து எடுத்து வச்சுருந்தாலும் ஃப்ரிட்ஜில் நீங்கள் அதை வச்சுக்கலாம். வச்சுட்டு இதையும் மிக்ஸ் பண்ணி வைக்கலாம். ஓகே, இது இல்லை நான் ரெகுலராகவே பெர்மனெண்ட்டாக ஒரு நல்ல க்ரீம் எனக்கு அந்த லாஸ்ட் ஒரு ஃபிஃப்டீன் டேஸ்க்கே வந்து நான் ரெகுலராக எஃபெக்டிவாக என் ஸ்கின்னை இன்னுமே ஃபர்ஸ்ட்லேருந்தே க்ளோவாக வச்சுக்கணும்னு நான் நினைக்கிறேன். எப்பயுமே நான் யூஸ் பண்ணணும் அந்த அஞ்சு எம்எல் அந்த ஒன் வீக் மட்டும் இல்லை, எனக்கு அந்த ஒரு ஃபிஃப்டீன் டேஸுமே ரொம்ப ஒரு மாதிரி இருக்குது ஸ்கின். அப்படி மெயின்டைன் பண்ணுறது மூலமாக ஸ்கின்னே வந்து எப்பயுமே நம்ம ஒரு க்ளோவாகவும் மெயின்டைன் பண்ணலாம். அதுக்கு வந்து எல்லா நாளும் நான் சொல்ல போகிற க்ரீம் நீங்கள் அப்ளை பண்ண வேண்டியதில்லை. கடைசி ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் மட்டுமே நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஸோ அதுக்கு இதே மாதிரி தான் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா ஒரு பத்து எம்எல் வந்து நம்ம வெளியில் கடையில் கிடைக்கிற ஓரளவுக்கு நல்ல ஒரு ஆலோவேராவாக பார்த்து ஜெல், ஆலோவேரா ஜெல் கொஞ்சம் பியூராக இருக்கிற மாதிரி ஒரு ஆர்கானிக் ஷாப்லேருந்து அந்த சென்டர்ட்லாம் இல்லாமல் பார்த்து நீங்கள் வாங்கிக்கோங்க. அதில் நான் சொல்கிற எசென்ஷியல் ஆயிலை ஒன்று ஒன்றுலேயும் இருந்து பத்து பத்து சொட்டு மட்டும் நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நோட் பண்ணி வச்சுக்கோங்க. Lavender essential oil, geranium essential oil, tea tree essential oil, frankincense essential oil, இது கூட ரோஸ் எசென்ஷியல் ஆயில் ரெண்டே சொட்டு. ஸோ மித்ததெல்லாம் நான் சொன்ன மாதிரி பத்து பத்து சொட்டு, ரோஸ் மட்டும் ரெண்டே ரெண்டு சொட்டு, ஆலோவேரா ஜெல் வந்து ஆக்சுவலி கணக்கு இல்லை, பட் இருந்தாலும் ஒரு பத்து எம்எல் அப்படிங்கிறது இதுக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து மிக்ஸ் பண்ணி ஒரு ஜெல் ஃபார்மில் எடுத்துகிட்டு நீங்கள் எப்போல்லாம் வீட்டில் இருக்கீங்களோ அப்போ எல்லாமே அப்ளை பண்ணலாம். பட் அட்லீஸ்ட் நைட்டு மட்டுமாவது தேவையான அளவுக்கு எடுத்து அப்ளை பண்ணிட்டு வந்தீங்கன்னா அந்த ஃபிஃப்டீன் டேஸ்மே அப்படி டக்குன்னு அடுத்து கூட அந்த பிம்பிள்ஸ் கூட வராது. ஏன்னா இதில் டீ ட்ரீலாம் நம்ம மிக்ஸ் பண்ணியிருக்கனால அப்படியே பிம்பிள்ஸ் வந்தால் கூட அதை உடனே அது சப்ரஸ் பண்ணிடும். அதை வந்து அந்த இன்ஃபெக்ஷன்லாம் ஆக்னிவாக மாதிரி அதை வந்து ஒரு ஸ்காராக வந்து மாற விடாது. ஏன்னா நிறைய பேருக்கு பார்த்துருப்போம், ஒவ்வொரு மாதமும் ஒன்று ஒன்று வந்து வந்து முகத்தில் அப்படியே கிட்டத்தட்ட பத்து பன்னெண்டு இருக்கும். அது வந்ததுக்கப்புறம் அந்த கருப்பு தழும்பை மாற்றுறதுக்கு நம்ம ஏதாவது பார்த்துட்டே இருக்கணும். அதுக்கு பதிலாக இப்படி ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா ரெகுலராகவே இதை ஒரு உங்களோட ரொட்டீன் க்ரீமாக நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா அடுத்து உங்களுக்கு அந்த மாதிரி ப்ராப்ளமே வராது. ஸோ இது ரொம்ப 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 எஃபெக்டிவான ஒரு சீரம். சப்போஸ் உங்களால் இந்த சீரம் ரெடி பண்ண முடியலன்னா நாங்கள் வந்து ஜஸ்ட் அந்த சீரம் மட்டும் ரெடி பண்ணி அனுப்புவோம். நீங்கள் வந்து அதை ஆலோவேரா சோத்துக்கத்தாழ ஜெல்லோட நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு நீங்கள் டெக்ஸ்ட் பண்ணுங்கள். ஆனால் இதெல்லாம் விட அந்த சோத்துக்கத்தாழையில் ரோஸ் மட்டுமே விட்டு ஒரு அஞ்சே அஞ்சு சொட்டு விட்டு பண்ணுறதே ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். ஃபஸ்ட் நீங்கள் அதை ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு அது நல்லா ரிசல்ட் இருக்கும். அதுக்கப்புறம் இன்னும் நல்லா இந்த மாதிரி மெயின்டைன் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த சீரம்க்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், என்ன இந்த ஒரு தகவல் உங்களுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்மளுக்கு வந்து நினைக்கிறோம் ஏதோ டார்க் ஆகுது, ஏதோ வருது, பிம்பிள்ஸ் வருது அப்படின்னு நம்ம விட்டுறோம். பட் அது வந்து நம்மளுக்கு அந்த மூட் ஸ்விங் நிறைய பிரச்சனைகளையும் சேர்த்தே கொடுக்குது. ஸோ அதனால தான் நான் வந்து இந்த ஒரு உணவு முறைகள் எடுக்கும்போது அந்த விஷயங்களும் மாறும். அதே மாதிரி முகம் முகத்தில் இருக்கிற ஸ்கின் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளும் அந்த கடைசி ஒரு வாரம் வந்து ரொம்ப அழகாக மாற வைக்கலாம் உங்களுக்கு. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், மற்றொரு உபயோகமான வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.